இவருக்கே புரிய வச்சு இங்க பாருங்க அவரு தான் நீங்க ஓவர் டாமினேட் பசங்க பண்றாங்க அப்படின்னா நீங்க கரெக்ட் பண்ணும் தப்பு நீங்க அப்ரூவல் கொடுக்காம எப்படி வரும் இவர் அப்ரூவல் கொடுக்காம எப்படி சார் வரும் புள்ளி கூட வைக்க முடியாது இவரோட அப்ரூவல் இல்லாம அந்த அவுட்ஃபிட் அப்படி இருக்கு மன்றங்களா இருந்து வந்தது இல்லை ஸ்ட்ரக்சர் அவரோட பார்ட்டி ப்ராபர்ட்டி சேசி இவரு அப்படி இருக்கு

எனக்கு அந்த பர்த்டே இது கூட ஓகே அவரு ஒரு க்ளோஸ் நீட் டீம் அது ஓகே வெளியில நடக்கிற விஷயங்கள் அவரே இந்த வருஷம் பர்த்டே பண்ணல நீங்க எதுக்கு பண்றீங்க நீங்க பண்ண கூடாது இல்ல ஒண்ணு ரெண்டாவது சரி பண்றீங்க உங்களுக்கு தெரியாது பிரிண்டிங் எல்லாம் சின்ன இது கூட ஒரு புள்ளி கூட இவர் தான் அப்ரூவல் யூனிஃபைடா ஒரே ஒரே முகம் ஒரே போட்டோ எப்படி போகுது எல்லாத்துக்கும் இடத்துக்கும் இப்ப சூஸ் பண்ணி கொடுக்கலன்னா அது எப்படி போகாது இல்ல நான் டாக்டர் ராமதாஸ் இதே தூக்கி வெளில போட்டவன் சிடி கேண்டிடேட் அன்புமணினா அன்புமணி மட்டும் தான் அப்பனா இருக்கட்டும் எவனா இருக்கு விஜய் சார்னா விஜய் சார் தான் நான் எம்ஜிஆர் ஜெயலலிதா கருணாநிதி அண்ணா அதுக்கு ஈக்குவலா பொசிஷன் பண்ணிட்டு இருக்கேன் இது கோமாளி கூட்டம் எல்லாம் உள்ள வந்து போட்டிருந்தா இப்படி தப்பு சார் அது இல்ல அது பெரிய தப்பு இது ரெண்டு பர்சன்ட் கூட தேராது இப்படி போச்சுன்னா பொசிஷனிங் வந்து சிஎம் ஃபேஸ் பொசிஷனிங் வந்து டைலூட் ஆக கூடாது கேடர் பண்ணலாம் பங்கனரிஸ் பண்ணலாம் தலைவரை சென்டர் பண்ணி அவங்க அவர் நிழலை தேடிக்கலாம் அவர் நிஜத்தையே இன்னொரு நிழல் வந்து ஆக்கிய பண்ணக்கூடாது அதுவும் ஒரு கல்ட்டு டைல்யூட் பண்றதெல்லாம் வந்து கற்பனையில கூட இமேஜின் பண்ண முடியாது சார் இதெல்லாம் எந்த பார்ட்டிலையுமே

ஓபிஎஸ் எடுபடாது சசிகலா எடுபடாது அன்புமணி எடுபடாது திருமாவளவன் எடுபடாது யூனிவர்சலா கேஸ் நியூட்ரலா எல்லாத்துக்கும் ஒரு நியூட்ராலிட்டி ஃபேக்டர் இருக்கு ஒரு சென்ட்ரல் ஃபோர்ஸ் அதுவும் சாதாரண ஆள் இல்ல கல் அவரை போய் டைல்யூட் பண்ணலாமா எவ்வளவு பெரிய முட்டால் தானே நீங்க யாரு நீங்க என்ன பண்ணி கிழிச்சிட்டீங்க இந்த ஸ்டேட்டுக்கு உங்களுக்கு எது கடா வெட்டுறான் உங்களுக்கு எதுக்கு ரத்த தானம் கொடுக்குறான் அப்போ அவன் என்ன நினைக்கிறான்னா லைவர் வேஸ்ட் டம்மி சும்மா பேஸ்க்கு வச்சிருக்காரு இவர்தான் எல்லாம் இது தேராது இது ரெண்டு கமல் கமலாவது நான் அவருக்கு அவர் இதை வச்சுக்கிட்டு ஐடியாலஜி இல்லாம நாலு பர்சன்ட் எடுத்தாரு ரெண்டு கூட தேராது நான் தேர்ட்டி பர்சன்ட் டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சீட் கன்வர்ஷனுக்கு பவருக்கு எப்படி எந்த அலையன்ஸ் வருவோம் இன்னொன்னு சார் எப்படின்னா விஜய் சார் வந்து எதை சொன்னாலும் அவர்கிட்ட சொல்லிடுறாரு எதை சொன்னாலும் வேற இந்த டே இல்ல நைட்ல அவர்கிட்ட எப்படி வாங்கணும்னு கண்டு ஃபார்முலா கண்டுபிடிச்சு வச்சு நைட் டைம்ல ஏதோ மண் பார்ட்டி விஷயங்கள் பேசும்போது பேசுற மாதிரி

அவர்கிட்ட நான் சொல்லி அவர் இவர்கிட்ட வந்து சொல்றதுக்கு நான் இவருகிட்டே சொல்லிட்டு போயிடுறேனே எனக்கு என்ன இருக்கு சொல்லுங்க அவர் வந்து ஒரு இத ஒரு ஒரு ஆர்கனைசிங் நான் உங்களுக்கு சொன்னேன் இல்ல எக்ஸ்ட்ரா ஆர்டினரி ஆர்கனைசர்னு சொல்லிருக்கேன் இவர் அப்படி இல்ல இவர் எக்ஸ்ட்ரா ஆர்டினரி ஆர்கனைசர் ஆனா முழுக்க முழுக்க விஜய் சார் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா இல்ல ஆஹ் இன்ட்ரெஸ்ட் அப்புறமா தான் விஜய் சார் இன்ட்ரெஸ்ட் அங்கதான் பிரச்சனை செய்யறதுல பிரச்சனை இல்ல எக்ஸிகியூஷன்ல பிரச்சனை இல்ல இப்ப ஸ்ட்ரக்சர் ஃபுல்லா இருக்க மாவட்ட தலைவர்கள் விஜய் சார் என்ன சொல்றாரு சார் வேண்டாம் சார் அதுல மாத்தாதீங்க சார் தொடாதீங்க சார் தப்பாடு சார் அவ்வளவுதான் அவங்க அதுக்கு மேல அது முப்பது வருஷமா இருக்காங்க அப்படியே இமோஷனலா ஃபீல் பண்ணி வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவோம் அதுக்கு மேல நம்ம வந்து மாவட்ட தலைவர்கள் எல்லாம் காஸ்ட் ரீதியா போடணும் அதெல்லாம் உங்களுக்கு தேவை கேண்டிடேட் தானே சார் நீங்க கேண்டிடேட்டை சூஸ் பண்ணிக்கோங்க இதை விட்டுருங்க இது மன்றம் சார் இது இது வேற மாதிரி போயிடும் தவறாயிடும் தப்பாயிடும் அதெல்லாம் பண்ணக்கூடாது இப்போ இருக்கிறது தாண்டி நூறா பிரிக்கிறோம் அந்த நூறா பிரிக்கும் போது இப்ப இருக்கிறவங்கள மாத்த வேண்டாம்னு சொல்லிட்டாரு அடிஷனலா போட்டுக்கோங்க இப்ப இருக்கிறவங்கள மாத்தாதீங்க நூறு மாவட்டமா பிரிச்சாச்சு மொத்த ஸ்ட்ரக்சரையே நூறு மாவட்டம் ஆக்கியாச்சு ஆனா இவரால போட முடியல தொட்டாலே ஆள் இல்ல தொட்டாலே அதுக்குள்ள பிரச்சனை நிறைய வருது அணியில இருந்து நியூவன்சர் சார் இது மன்றம் இல்ல ஒரு பொறுப்பு நூறு பேர் சண்டை போட்டு வெறித்தனமா இருக்காங்க அதனால எந்த பொறுப்பும் போட முடியாம அப்படியே நிக்குது மாவட்ட மாநாடு முடிச்சிட்ட பிறகு அதை கை வச்சுக்கலாம் இப்போ தேன்கூட கை வச்ச மாதிரி ஆயிடும் மாநாடு முடிச்சிட்ட பிறகு அப்புறம் விட்டாச்சு அதை விட்டுட்டு இந்த விங்ஸ் இருக்குல்ல அணிகள் அது எவனுமே இன்ட்ரெஸ்ட் இல்ல அதை போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிறோம் இப்போ அது பிரச்சனையும் இல்ல மெயின் பொறுப்பு தான் மொத்தமே பேரன்பாடிக்குள்ள வரணும் வெளியில இருக்கிறவன் ஒருத்தனை கூட மாட்டாங்க நாளைக்கு நீங்க நீங்க வரீங்கன்னு ஒரு தொகைக்கு வர்றீங்கன்னு நினைச்சுக்கோங்க சார் வந்து இவரை வின் பண்ணி விஜய் சாரே சொன்னா கூட ஆனந்த் சார் சொல்லாம ஜிஎஸ் சொல்லாம தொகுதியில கூட நீங்க கால் எடுத்து வைக்க முடியாது இதுதான் எனக்கு பிரச்சனை இப்படி இருக்க கூடாது இப்ப கேக்குறாங்க அந்த கிட்ட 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 வரும்போது என்ன ஆகும்னா இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐ டி தமிழ் டுவெண்ட்டி போர் இன்டு செவன் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்